أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதம் நம்மை நெருங்கி வரும் இந்த வேளையில் இறை கடமையாம் ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு இறைவனுக்கு பிடித்தமான இறை இல்லத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, ரமலான் மாதம் வருவது என்பது ஈமான் கொண்ட மக்களுடைய உள்ளத்தில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். காரணம், பலவிதமான பலன்களை, நன்மைகளை, மகிழ்ச்சிகளை தரக்கூடிய உன்னதமான மாதமாக ரமலானுடைய மாதம் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மாதம் நம்மை நெருங்கி வரக்கூடிய இந்த நேரத்தில் ரமலானுடைய நோன்பை கடந்தும் பல விஷயங்கள் இருக்கிறது. அதையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அதுபோன்ற விஷயங்கள் என்ன என்பதை பற்றி இந்த தருணத்தில் நாம் தெரிந்து கொள்வது நமக்கு அவசியம். அன்பானவர்களை, அதை நாம் தெரிந்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்யலாம்? ரமலானுடைய மாதத்திலும் கடமையை தாண்டி பல நல்ல பல காரியங்களை நாம் செய்யலாம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதம் தொடர்பாக நமக்கு இப்படி சொல்வார்கள். இந்த ரமலானுடைய மாதம் என்பது ஷஹருல் முவாசா என்பதாக சொல்வார்கள்.
ரமலானுடைய மாதம் ஷஹருல் முவாசா. முவாசா அப்படின்னா என்ன அர்த்தம்? நேசத்தை வெளிப்படுத்துதல் என்று அர்த்தம். முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்வார்கள், இதற்கு விளக்கம் தருகின்ற போது, மற்றவர்களிடத்தில் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளுதல், மற்றவர்களுக்கு எது தேவையோ அந்த தேவையை நிறைவேற்றி கொடுத்தல். அது உணவாக இருக்கலாம், உணவை கடந்து மற்ற எந்த தேவை இருக்கிறதோ அடிப்படையான தேவைகள், அந்த தேவைகளை நிறைவேற்றுவது. நம்முடைய அடிப்படையான தேவைகள் எது என்பது நமக்கு தெரியும். அதுபோன்ற விஷயங்கள்ல மற்றவர்களை இணைத்துக் கொள்வதற்கிறதே, இது முவாசா என்பதாக முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்கள் விளக்கம் தருவார்கள். அன்பானவர்களே, ரமலானுடைய மாதம் நம்மை நெருங்கி வரக்கூடிய இந்த நேரத்தில் ரமலான் வந்துவிட்டது அல்ஹம்துலில்லாஹ் என்று மகிழ்ச்சி அடைவதோடு மற்றவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு நாம் என்ன செய்யணும்? காரணமாக இருக்கணும். அதற்கு முயற்சி செய்யணும். மகிழ்ச்சியை வெளி நாம் வெளிப்படுத்துவது என்பது ரொம்ப முக்கியமானது. அது உடன் பிறந்தவர்களோடு, உறவுகளோடு, சொந்தங்களோடு, சமூகத்தாரோடு, அந்த பட்டியல் அது நீண்ட நெடிய பட்டியல். சுருக்கமாக நாம் யாரோடு தொடர்பில் இருக்கிறோமோ, உறவோடு, மனைவி மக்களோடு, சொந்த பந்தங்களோடு, எல்லோர்களோடும் நாம் என்ன செய்யணும்? இணக்கமாக இருக்கணும். அவர்களை நம்முடைய மகிழ்ச்சியிலே இணைத்து கொள்ளணும் என்கிற அடிப்படையான விஷயத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையில சொன்னாங்க, ஷஹருல் முவாசா. நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை நாம யோசிக்கணும். ஜக்காத்து கொடுக்கிறோம், யாருக்கு கொடுக்கிறோம்? சொந்த பந்தங்களில், உறவுகளில், நட்பு வட்டாரங்களில் யார் நமக்கு இணக்கமாக இருக்கிறார்களோ அவர்களை தேர்வு செஞ்சு கொடுக்கிறோம். சொந்தக்காரனாக இருந்தாலும் சண்டைக்காரனாக யார் இல்லையோ அவர்களுக்கு கொடுக்கிறோம். யாரின் மூலமாக நமக்கு உதவி கிடைக்கிறதோ அவர்களுக்கு கொடுக்கிறோம். உதவி என்பது பணம் காசு மட்டுமல்ல, நம்முடைய தேவை விஷயத்தில் அவர்கள் நமக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள். ஏதாவது ஒரு வேலை சொன்னா அவங்க செய்வாங்க. யாரின் மூலமாக பலன் கிடைக்கிறதோ, பலன் அடைகிறோமோ அவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம்? ஜக்காத்துடைய தொகையை கொடுக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம கடமையை நிறைவேற்றுகின்ற போதும் தேவை உடையவர்கள் யார் என்றுதான் பார்க்க சொல்கிறது மார்க்கம். அதை தாண்டி நமக்கு யார் பலன் தருவார்கள் என்று பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது? உதவி உபகாரம் செய்யக்கூடாது.
அப்ப புனிதமான ரமலானுடைய மாதம் நம்மை நெருங்கி வரக்கூடிய இந்த நேரத்தில் உறவுகளோடும் சொந்தங்களோடும் ஊரார்களோடும் நாம் என்ன செய்யணும்? இணக்கமாக இருக்கணும். பிற மக்களோடு சமூக நல்லிணக்கத்தை பேணக்கூடியவர்களாக நம்மை நாம ஆக்கிக் கொள்ளணும். யாருக்காவது ஆடைகள் தேவை அப்படி என்று இருக்குமே ஆனால் அவன் சண்டைக்காரனாக இருந்தாலும் தனக்கு கெடுதல் செய்யக்கூடியவனாக இருந்தாலும் அவனுடைய அந்த மானத்தை மறைக்கக்கூடிய ஆடைகளை நாம் என்ன செய்யணும்? வாங்கி கொடுக்கணும். பண தேவைகள் இருக்கிறதா? அவர்களுக்கு பண உதவி செய்யணும். எத்தனை எத்தனை தேவை உடையவர்கள் நம்முடைய சொந்தங்கள்ல இருக்கிறாங்க, உறவுகள்ல இருக்கிறாங்க. எத்தனை சொந்தங்களில் நல்ல வசதியா வாழ்ந்து இப்பொழுது கஷ்டத்தில் இருப்பவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய விஷயத்தில் நாம கவனம் செலுத்தணும் என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ரமலான் மாதம் வந்துருச்சுன்னு சொன்னா அதிகமாக தான தர்மம் செய்கிறோம். அதில் எத்தனை தேவை உடையவர்கள் நமக்கு எதிராக இருக்கிறார்கள், பேசாமல் இருக்கிறார்கள், சண்டையாக இருக்கிறார்கள் என்பதற்காக நாம் விட்டு விடுகிறோம். அன்பானவர்களே, உறவுகளில் பிளவுகள் அதிகமாகிவிட்டது. சொந்தம்தான் ஆயிரம் நம்மை சுற்றி இருந்தாலும் தனித்தீவில் வசிப்பதை போல மனிதர்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களும் பிள்ளைகளும் எத்தனை குடும்பங்களில் பேசாமல் இருக்கிறார்கள்? அல்லது பேசினாலும் வெறுப்போடு பேசக்கூடிய பெற்றோர்கள் பிள்ளைகள் இருக்கிறார்களா இல்லையா? அப்ப உறவுல பிடிப்பு இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களுக்கு மத்தியில் ஒரு புரிந்துணர்வு என்பது இல்லை, புரிதல் இல்லை. அண்ணன் சொன்னால் தம்பி கேட்கும் நிலையில் இல்லை, தம்பி நல்லதை சொன்னாலும் அதை ஏற்கும் நிலையில் அண்ணன் இல்லை. நட்பு வட்டாரங்கள் உயர்வானது என்று நாம் பேசுகிறோம். அந்த நட்புகள் கூட தேவை ஏற்படுகின்ற நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய நட்பாகத்தான் பெரும்பாலும் அமைந்து விடுகிறது. சொந்த பந்தங்கள் ரொம்ப உயர்வானதுன்னு சொல்றோம். அந்த சொந்த பந்தங்கள் கூட திருமணம் போன்ற விஷயங்களில் கலந்து கொள்வதற்காக வேண்டி மட்டும் என்று சுருங்கிவிட்டது. ஒரு கல்யாணமா அதற்கான அழைப்புகள் கூட நேரில் சென்று நலம் விசாரித்து அங்கே உண்டு மகிழ்ந்து கொஞ்ச நேரம் அமர்ந்து நல்ல பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டு அவர்களின் மூலமாக ஏற்பட்ட உறவுகளை நாம் தெரிந்து கொண்டு அன்பளிப்பு கொடுத்து நாம் அழைப்பு கொடுப்பது மாறி ஆன்லைனில் இணையதளங்களின் வாயிலாக அழைப்பு கொடுக்கக்கூடிய காலமாக இன்று மாற்றமடைந்து விட்டது. பத்திரிகை கூட நேரடியாக கொடுப்பது தவிர்ந்து யாரோ ஒருவரின் மூலமாக அது உறவுகளிடத்தில் சொந்தங்களிடத்தில் கொண்டு சேர்க்கப்படுகிறது. அன்பானவர்களே, ரமலானுடைய மாதம் என்பது ஷஹுருல் முவாசா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நேசத்தை வெளிப்படுத்தக்கூடிய உன்னதமான மாதம் ரமலானுடைய மாதம் நம்மை நெருங்கி வந்திருக்கிறது. நாம நமக்கு மத்தியில இருக்கக்கூடிய அந்த கசப்புணர்வை நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவர் மற்றவரோடு இணக்கமாக அன்பாக பேசுவதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ளணும். அவன் பேசணும்னா என்ன, நாம இறங்கி பேசுவோம். முதலில் பேசுபவர்கள் உயர்ந்தவர்கள் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லுது. சமூகத்தினுடைய பார்வையில நம்மை என்ன நினைப்பார்கள் என்று நீ நினைக்காத, அல்லாஹ்வுடைய பார்வையில், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பார்வையில் நீ முதல்ல அவன்கிட்ட போய் பேசணும் அப்படின்னு சொன்னா நீ தான் உயர்ந்தவன் என்று மார்க்கம் சொல்கிறது. மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருக்கக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு தெளிவாக சொன்ன பின்பும் நேருக்கு நேரம் வந்தாலும் பார்ப்பது இல்லை, பேசுவது இல்லை, மார்க்கம் சொன்ன சலாமை கூட சொல்வது இல்லை, சலாத்தை கூட சொல்வது இல்லை. அன்பளிப்பை பகிர்ந்து கொண்டால் அது உள்ளத்தில் உள்ள கசப்புணர்வை நீக்கி ஒரு முஹப்பத்தை ஏற்படுத்தும் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க. அன்பானவர்களே, அன்பளிப்பை பகிர்ந்து கொள்கின்ற போது கூட அவன் என்ன செஞ்சான் என்பதை யோசித்து பார்த்து தேடி கண்டுபிடித்து விசாரித்து அது போன்ற ஒன்றை நாம் கொடுத்து பகரமாக ஆக்கி விடுகிறோம். அது அதற்கு பெயர் எப்படி அன்பளிப்பாக இருக்க முடியும்? அன்பானவர்களே, முதல்ல என்ன செய்யணும்? நாம சண்டைக்காரனை சந்தித்தாலும் சலாம் சொல்லக்கூடிய பழக்கத்தை நாம ஏற்படுத்தணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஃப்சு சலாம், சலாத்தை பரப்புங்கள், சலாத்தை ஊதுங்கள் என்பதாக சொன்னாங்க. எப்படி நம்முடைய சுவாசம் அது நம்மோடு கலந்திருக்கிறதோ அதுபோல சலாம் என்பதும் நம்முடைய வாழ்க்கையில பின்னி பிணைந்ததாக நாம இருக்கணும். சலாம் என்பது நம்மோடு இணைந்தே பயணிக்கணும் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. முதல்ல யார் பேசுறது, அதுதான் பெரும் பிரச்சனையாக இருக்கும். மார்க்கம் சொல்கிறது நீங்கள் சலாம் சொல்லுங்கள் என்று சொல்கிறது. எவ்வளவு அழகான ஒரு வழி. நமக்கு பிடிக்காத ஒரு மனிதர், நமக்கு கேடு விளைவிக்கக்கூடிய, கேடு நினைக்கக்கூடிய, நாம கெட்டு போகணும், வீணா போகணும், நாசமா போகணும்னு நினைக்கக்கூடிய மனிதனாக எவன் இருக்கிறானோ அவன் நமக்கு எதிரே வந்தாலும் அவங்களுக்கு என்ன செய்யணும்? சலாம் சொல்லணும். சலாங்கிறது என்னங்க? துஆ.
அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் உனக்கு ஏற்படட்டும், உனக்கு நல்ல புத்தி வரட்டும், நல்ல சிந்தனை வரட்டும், முஹப்பத்தை உண்மையாக இருக்கக்கூடிய நிலையில உனக்கு முஹப்பத்து வரட்டும். பாசம் கூட அது வேஷமாக ஆகிவிடாமல் உண்மையாக ஹக்கான பாசமாக இருக்கட்டும். எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கிய வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சலாம் சொல்லணும். நாம முதல்ல சொல்லிட்டா நாம குறைஞ்சவனாக ஆயிருவோம் அப்படின்னு சொல்லி சைத்தான் ஒரு எண்ணத்தை போடுவான். அன்பானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? முதலில் சலாம் சொல்பவர் உங்களில் சிறந்தவர் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம சிறந்தவனா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நாம என்ன செய்யணும்? முதல்ல சலாம் சொல்லணும். நாம் எப்படி அவன்கிட்ட போய் பேசுறது? நம்முடைய மதிப்பு மரியாதை கௌரவம் என்ன ஆகுவது என்று நாம நினைத்து கொண்டு நாம சிறந்தவன் அப்படிங்கிற அந்த அந்தஸ்தை இழந்து விடுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகளாரை விட ஒரு நற்சான்று அளிப்பவர் உலகத்தில் யார் இருக்கிறார்? அந்த நபி சொல்றாங்க, நீ முதல்ல சலாம் சொல்லு, முதலில் யார் சலாம் சொல்கிறாரோ அவர் உங்களில் சிறந்தவர் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னா பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு ஊரு அப்படின்னு சொன்னா சிலர்களுக்கு மத்தியில கசப்புணர்வு இருக்கத்தான் செய்யும். அதை அப்புறப்படுத்துவதற்கு மார்க்கம் ஏராளமான வழிகளை நமக்கு சொல்லித் தருது. அதுல சலாங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது கசப்புணர்வை நீக்குவதற்கு அற்புதமான மருந்து. அன்பானவர்களே, மூன்று நாட்களுக்கு மேல் யாரும் பேசாமல் இருக்கக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி தந்த பின்பும் அந்த ஈகோ அதை என்ன செய்யுது? ஷைத்தான் அந்த ஈகோ அப்படிங்கிற ஒன்றை வைத்து அவன் தூவம் போடுகிறான், அதை ஊதி பெரிதாக ஆக்கி காட்டுகிறான். அன்பானவர்களே, பிரச்சனைகளும் சண்டைகளும் அது யதார்த்தமானது. அதை நாம என்ன செய்யணும்? அந்த மூன்று நாளைக்குள்ள அது சரி செஞ்சுக்கிறணும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர பிள்ளைகள் நமக்கு தெரியும், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. அண்ணன் ஹசன், தம்பி ஹுசைன், ரெண்டு பேரும் பேசுறது இல்ல, மூன்று நாள் ஆயிருச்சு. இப்போ அண்ணன் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம்பி ஹுசைன் இடத்துல வர்றாங்க. வந்தவர்கள் தன்னுடைய தம்பியினுடைய தலையை வாரி அணைத்து முத்தமிட்டு பேசினார்கள். தம்பியினுடைய தலையில் முத்தமிட்டு தம்பியிடத்துல பேசினாங்க.
அப்ப தம்பி ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், முதலில் யார் சலாம் சொல்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர் என்று. உங்களுக்கு அந்த பெருமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே நான் பேசாம காத்திருந்தேன் என்பதாக, நீங்க முதல்ல என்னிடத்துல வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி நான் காத்திருந்தேன் என்பதாக ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தியை கிதாபுகளை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஒருவருக்கொருவர் சண்டையிட்டிருந்தாலும் மன வருத்தத்தில் இருந்தாலும் அவைகளையெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு இணக்கமாக வாழ்வதற்கு நாம் ஒவ்வொரு நாளையும் நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுவும் புனித ரமலானுடைய மாதம் என்பது நேசத்தை வெளிப்படுத்தக்கூடிய உன்னதமான மாதமாக இருக்கிறது என்பதை நாம புரியணும். கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏராளமான பிரச்சனைகள் சபைக்கு வருகிறது. எங்களுடைய மன ஒப்பந்தம் அது திருப்தியா இல்லை, கருத்து வேறுபாடு இருக்கிறது, அதை நீங்கள் முடித்து விடுங்கள் என்று ஜமாத்தார்களிடத்திலே எத்தனை எத்தனை பிரச்சனைகள் எல்லா ஊர்களிலும் வருகிறது. அன்பானவர்களே, மார்க்கம் சில விஷயத்தில் மட்டும் வெறுப்பை வெளிப்படுத்துவதற்கு அனுமதி தருகிறது. அந்த பெண்ணை, தன்னுடைய மனைவியை நாலு பேர் பார்க்கிற மாதிரி அவமானப்படுத்தாத, நாலு பேருக்கு மத்தியில அவளை அடிக்க வேண்டாம் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்து ஒழுக்கு ஒழுங்குமுறையை சொல்லித்தந்து, அவள் செய்வது தவறு என்பதை நாம் எப்படி வெளிப்படுத்தணும், அவள் திருந்துவதற்கு எப்படி நாம் வாய்ப்பை கொடுக்கணும் என்பதை சொல்லித் தருகின்ற போது, உன்னுடைய மனைவியை படுக்கையை விட்டும் அப்புறப்படுத்து, தூரமாக்கு. அவ யோசிக்கட்டும், அவள் திருந்துவதற்கு அப்படித்தான் வழிவகையை ஏற்படுத்த வேண்டுமே தவிர நாலு பேருக்கு மத்தியில அவளை திட்டுவதோ அல்லது அடித்து அவரை அவளை காயப்படுத்துவதோ மார்க்கம் வழிகாட்டவே இல்லை, அதை தடுத்திருக்கிறது. அன்பானவர்களே, அதுபோல ஒரு கணவன் அல்லது தான் பெற்றெடுத்த பிள்ளைகள் தவறான ஒரு வழியில போறாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் திருந்துவதற்கு என்ன வழிவகை செய்ய வேண்டுமோ அந்த வழிகளையும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருது. மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு காரியத்தை கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ உறவுகளோ சொந்தங்களோ ஊரார்களோ செய்கின்ற போது அந்த குணத்தை நாம என்ன செய்யணும்? வெறுக்கணும். கடும் தவறுகள் ஏற்பட்டால் அவர்களை விட்டு ஒதுங்கி இருப்பதற்கும் மார்க்கத்தில் அனுமதி உண்டு. மார்க்கத்தில் இருக்கிறத இல்லைன்னு சொல்றான், அவன் என்ன செய்யறது? ஒதுங்கி வாழ்வது சிறந்தது. தபூக்கு யுத்தம் நடக்கின்ற நேரம் யுத்தத்தில் கலந்து கொள்வது கடமை. மூன்று சஹாபாக்கள் அதுல கலந்து கொள்ளல.
முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவரிடத்துல யாரும் பேசக்கூடாது இந்த மூணு பேரிடத்துலன்னு சொல்லி தடை விதிச்சார்கள். மார்க்கத்திற்கு முரண்பட்டு ஒரு மனிதன் நடந்தால் அவனை விட்டு ஒதுங்கி வாழ்வதற்கு அனுமதி இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் யாரும் யாரு யாரும் அவர்களிடத்தில் பேசல. அவர்கள் சலாம் சொன்னாலும் அந்த பதிலுக்கு சலாம் பதில் சொல்லாதீங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. யாரும் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது. யாரும் என்று சொன்னால் மனைவியாக இருந்தாலும் அந்த மூன்று நபர்களை அவரவர்களுடைய மனைவிமார்கள் பிரிந்திருக்கணும் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கன்னு சொன்னா என்ன காரணம்? மார்க்கம் எதை கடமையாக ஆக்கி தந்ததோ, எதை வலியுறுத்தி இருக்கிறதோ, இதுதான் மார்க்கம் என்று எதை சொல்லி இருக்கிறதோ அதற்கு முரண்பட்ட வாழ்க்கையை ஒரு மனிதன் தேர்வு செய்கின்ற போது அவனை விட்டு ஒதுங்கி வாழ்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. மற்ற சின்ன சின்ன விஷயங்களுக்காக தீமையான பாவமான காரியங்களை தவிர்த்து சின்ன சின்ன காரியங்களுக்காக வேண்டி மனுஷன் என்ன செய்யக்கூடாது? வெறுப்பை காட்டக்கூடாது, பேசாமல் இருக்கக்கூடாது. அதிகபட்சமாக மூன்று நாட்களை அது கடந்துவிடக் கூடாது என்கிற எச்சரிக்கையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. எத்தனை குடும்பங்கள்ல கணவன் மனைவி இருவருக்கு மத்தியில சின்ன பிரச்சனை, அதற்காக வேண்டி பேசாமலேயே தன்னுடைய இளமையை கழித்து முதுமையில் தளர்ந்து அவர்கள் பேசிக்கொள்வதை நாம பார்க்கிறோம். ஒரு மனிதனிடத்தில் ஆரோக்கியம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, செழிப்பு இருக்கிறது, பதவி இருக்கிறது, எல்லாம் இருக்கின்ற போது அந்த ரத்தம் துடிக்கின்ற இளமை இருக்கின்ற போதே உறவுகளை அவன் என்ன செய்யறான்? ஒதுக்கிவிட்டு அவன் சுகபோகமாக வாழ்கிறான். பணம் போச்சு, செல்வம் போச்சு, ஆரோக்கியம் போச்சு, உறவுகளை தேடி வருகிறார். எத்தனை குடும்பங்கள்ல நடக்குது. கண்ணியத்திற்குரியவர்களே, உறவுகளோடு நாம இணக்கமா இருக்கணும். அந்த மாதத்தை நாம் அதிகமாக அதற்காக பயன்படுத்திக் கொள்ளணும். சகுருடைய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நாம் உண்பதற்கு முன்பாக நம்முடைய உறவுகள், சொந்தங்கள், பக்கத்து வீட்டார்கள் அவர்களுக்கு உணவு இருக்குதா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? நாம பார்க்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்க நீங்கள் உண்ண வேண்டாம் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுது. பெருநாட்களாக இருந்தாலும் அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன செய்யணுமோ அந்த காரியத்தை நாம செய்யணும். காலம் என்பது அல்லாஹ் தந்த பெரிய நிஅமத். நமக்கான காலம் எவ்வளவு என்பது யாருக்கும் தெரியாது. நாம் ஹயாத்தாக இருக்கின்ற வரைக்கும் நமக்கான காலம் ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கிறான். அது எப்பொழுது தொடங்கியது என்பது வேண்டுமானால் தெரியும், எப்பொழுது முடியும் என்பது ரப்பை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறார்.
காலம் ரொம்ப அற்புதமானது. அந்த வாழும் காலத்துல நாம என்ன செய்யணும்? ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழணும். நம்ம போலவே அடுத்தவன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பது அது தவறு. நாம தொழுகிறோம், மற்றவன் தொழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். ஆனா என்ன செய்யணும்? அவங்கிட்ட அழகான முறையிலே நல்லதை சொல்லி அவனை சீர்படுத்துவதற்கு முயற்சி செய்யணும். அவனிடத்தில் அதனால கோபப்பட்டு பேசாமலே இருந்து விட்டால் நீ தொழ வேண்டும் என்று யார் சொல்வது? நான் பேசினால் என்ன செய்யலாம்? அவங்ககிட்ட ஒரு தடவைக்கு பல தடவை நாம சொல்லலாம். அன்பானவர்களே, காலம் என்பது அல்லாஹ் தந்த பெரிய நிஅமத், அதை நம்ம சரியாக பயன்படுத்தணும். ஒரு அறிஞர் ஐஸ் விற்பனை செய்யக்கூடிய ஒரு வியாபாரியை பார்க்கிறார். அவர் சொல்றார், நான் அதை பார்க்கின்ற போது, அந்த மனிதரை பார்க்கும் போது, வல் அஸ்ர் இன்னல் இன்சான் லஃபீ ஹுஸ்ர் என்கிற அந்த வசனம் என்னுடைய ஞாபகத்திற்கு வந்தது. அல்லாஹ் காலத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்று சொல்கிறானே, அந்த வசனம் எனக்கு ஞாபகத்தில் வந்தது. ஏன் தெரியுமா? இந்த ஐஸ் விற்கக்கூடிய வியாபாரி தன்னுடைய பணம் காசுகளை தண்ணீரில் முதலீடாக போட்டிருக்கிறான். அதை அவன் சரியாக விற்பனை செய்யல அப்படின்னு சொன்னா, குறுகிய நேரத்தில் அதை காசாக ஆக்கவில்லை, மாற்றலை அப்படின்னு சொன்னா, அந்த ஐஸ் என்ன செய்யும்? தண்ணீராக மாற்றமடைந்து உருகி ஓடிவிடும். இவன் நஷ்டவாளியாக ஆகிவிடுவான். அதுபோல அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் காலத்தை நமக்கு ஒரு பொக்கிஷமாக தந்திருக்கிறான். அதை நாம சரியாக பயன்படுத்தலை அப்படின்னு சொன்னா, அந்த காலத்தை நன்மைக்கு உரியதாக நாம மாற்றலை அப்படின்னு சொன்னா, உறவுகளை பேணி நாம உயர்வடையலை அப்படின்னு சொன்னா, நாம நஷ்டவாளியாக நாம் ஆகிவிடுவோம். காலம் எப்படி என்ன செய்யும்? அது கடந்து போயிடும். நீ தொழுதாலும் சரி, தொழலாலும் சரி, சொந்த பந்தங்களோடு இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, காலம் என்பது கரைந்து கொண்டே செல்லும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம முடிவில் லாபம் அடைகின்றோமா நஷ்டம் பெறுகிறோமா என்பதை, காலத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை கவனித்து அது முடிவடையும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மனிதன் கோபம் கொண்டு மனிதனை விட்டு, உறவுகளை விட்டு, ஊரார்களை விட்டு ஒதுங்கி வாழ்வது கூடாது. வெறுப்புணர்வு என்பது நெருப்பு போல, அது லேசா இருக்கின்ற போதே இருக்கின்ற போதே அதை என்ன செய்யணும்? நெருப்பு லேசா வருது அப்படின்னா வாயால ஊதி கூட என்ன செய்யலாம்? அதை அணைச்சிடலாம். அதை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அது பல விஷயங்களை சாம்பலாக ஆக்கிவிடும், பலத்த சேதத்தை நமக்கு ஏற்படுத்திவிடும். அன்பானவர்களே, அதை காற்று கூட என்ன செய்யும்? அந்த நெருப்பை ஊதி பெருசாக்கிறோம். அதுபோல சில மனிதர்கள் நம்மை சுற்றி இருப்பார்கள். உறவுகளுக்கு மத்தியில சின்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சா, உன்னை பார்த்தா அப்படி பேசினா, உன்னிடத்தில் அப்படி சொன்னா அப்படின்னு சொல்லி அதை என்ன செய்வாங்க, ஊதி ஊதி பெரிதாக்க பெரிதாக ஆக்கி விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் தந்த பெரிய நிஅமத்து நம்முடைய உறவுகள். உறவு என்பது அல்லாஹ்வுடைய அரிசை பற்றி பிடித்து கொண்டு ரப்பிடத்திலே பேசியது, யா அல்லாஹ், என்னிடத்தில் யார் இணைந்து வாழ்கிறார்களோ அவர்களை நீ அரவணைத்துக் கொள், என்னை துண்டித்து வாழ்பவர்களை நீ துண்டித்து விடு என்று ரப்பிடத்திலே முறையிட்ட போது அல்லாஹ் அதை அங்கீகரித்தான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புனிதமான ரமலானுடைய மாதம் நம்மை நெருங்கி வரும் இந்த வேளையில, ரமலான் மாதம் வந்துருச்சு, இந்த நேரத்தில் தான் நம்ம அஞ்சு நேரத்தை கரெக்டாக நம்ம தொழணும் அப்படின்னு இல்லாமல் அந்த தொழுகையை கடந்து நோன்பு வைக்கிறோம், அது கடந்து உறவுகளோடும் சொந்தங்களோடும் நாம் என்ன செய்யணும், இணக்கமாக இருக்கணும். சண்டைக்காரன் தான், அவன் செஞ்ச செயலுக்கு அல்லாஹு தாலா அதற்குண்டான விஷயங்களை பார்த்து கொள்வான். நாம நம்மளால் முடிஞ்சது என்ன, அவனுக்கு முடிஞ்சால் உதவி செய்வோம், இன்னும் முடிந்தால் அவனை மன்னித்து விடுவோம். அல்லாஹ் நம்மை மன்னிப்பதற்கு இவனை நாம் மன்னித்தது கூட காரணமாக அமைந்துவிடும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு நம்முடைய செயல்பாடுகளை இன்ஷா அல்லாஹ் நாம் அமைத்துக் கொள்ளணும். அதனால்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி சொல்லும்போது ஷஹூருல் முவாசா என்பதாக சொன்னார்கள். இது நேசத்தை வெளிப்படுத்தக்கூடிய மாதம் என்பதாக சொன்னார்கள். புனிதமான ரமலானுடைய மாதத்தை நாம் அமல்களை கொண்டு கண்ணியப்படுத்துவது என்பது ஒரு பக்கம், பிறரை மன்னிப்பதன் மூலமாக, பிறரை அரவணைப்பது மூலமாக, பிறருடைய விஷயத்தில் நாம் விட்டு கொடுத்து வாழ்வதன் மூலமாக நாம் என்ன செய்யணும், அந்த ரமலானை கண்ணியப்படுத்தணும். அதன் மூலம் ஏராளமான பலன்கள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது சொல்வாங்களா இல்லையா, நீங்கள் யார் முதல்ல சலாம் சொல்றீங்களோ அவங்க தான் சிறந்தவங்க. நாம் சிறந்தவன் அப்படிங்கிற அந்த அடையாளம், அந்த அத்தாட்சி, அந்த சான்று என்பது நபிகள் தருகின்ற போது அதை நாம் இன்னும் ஏற்காமல் ஷைத்தானை பற்றி பிடித்து கொண்டு இருந்தால் உண்மையிலேயே நம்மை விட நஷ்டவாளிகள் யாரும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய மாதம் வந்துருச்சு, நம்மை நெருங்கி வந்து விட்டது. அந்த ரமலானை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அமல்களாலும் பிறருடைய விஷயத்தில் நல்ல முறையில் இணக்கமாக வாழ்வது கொண்டும் அந்த ரமலானை கண்ணியப்படுத்துவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் தருவதோடு இறையச்சத்தோடு வாழக்கூடிய நசீபையும் பரிபூர்ணமான ஈமானை பெற்று ஒழுக்கத்தோடும் உறவுகளோடும் வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.